ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் ஓதக்கூடியவர்களுக்கு நாளை மறுமை நாளிலே தன்னை ஓதியவர்களுக்காக அல்லாஹ் முன்பாக குர்ஆன் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்யும். யாருக்காக இந்த குர்ஆன் யாருக்காக பரிந்துரை செய்யும்? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே ஐந்தாவது அத்தியாயம் எண்பத்தி மூணாவது வசனம் முதல் எண்பத்தி ஐந்தாவது வசனம் வரை கூறுகின்றான். எத்தகையோர் இறை தூதர் மீது இறக்கப்பட்டதை செவியுற்றால் உண்மையை அவர்கள் உணர்ந்து கொண்டு காரணத்தால் அவர்கள் கண்கள் கண்ணீர் வடிப்பதை நீர் காண்பீர். எங்கள் இறைவனே, நாங்கள் இவ்வேதத்தின் மீது நம்பிக்கை கொண்டோம், எனவே இவ்வேதம் சத்தியமானது என்று சாட்சி சொல்பவருடன் எங்களையும் நீ பதிவு செய்து கொள்வாயாக என்றும் அவர்கள் கூறுவார்கள். மேலும் அல்லாஹ்வின் மீதும் எங்களிடம் வந்துள்ள சத்திய வேதத்தின் மீதும் நம்பிக்கை கொள்ளாதிருக்க எங்களுக்கு என்ன தடை இருக்கின்றது? எங்களுடைய இறைவன் எங்களை நல்லோர் கூட்டத்துடன் சேர்த்து வைக்கவே நாங்கள் ஆசை வைக்கிறோம் என்றும் அவர்கள் கூறுவார். அவர்கள் இவ்வாறு கூறுவதன் காரணமாக கீழே சத நீர்கள் ஒலித்து கொண்டிருக்கும் சுவன பாதைகளை அல்லாஹ் அவர்களுக்கு பரிசாக கொடுக்கிறான். அவர்கள் அவ்வாற்றில் என்றென்றும் இருப்பார்கள். இன்னும் இதுவே நன்மை செய்வோருக்குரிய நற்கூலியாகும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். குர்ஆனை ஏதோ ஓதுகின்றோம் என்பதை விட அதனுடைய பொருளுடன் உணர்ந்து ஓதினால் நிச்சயமாக நம் கண்கள் கண்ணீர் வடித்து விடும். எப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்தை தருகின்றான். இப்படிப்பட்டவர்களுக்கு தான் தன்னை ஓதியவர்களுக்காக அதன் குர்ஆன் பரிந்துரை செய்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.